முன்னாடிலாம் பேப்பர்ல வந்து கள்ளக்காதலன், கள்ளக்காதலன். இப்ப அந்த கள்ளக்காதல் அப்படின்ற வார்த்தையே வந்து யாரும் பயன்படுத்துறதில்ல. அதுவே ரொம்ப தவறான வார்த்தை அப்படின்றது தான் பார்க்குறாங்க. அந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா மேரிட்டல் உறவுகளை எப்படி பார்க்குறது?
அது எந்த அடிப்படையில் இருக்குன்றது. எனக்கு ஆத்மார்த்தமான உறவு, ஆனால் திருமணம் நடக்கல, திருமணம் இல்லாத உறவை தான் அவங்க இல்லெஜிட்டிமேட் ரிலேஷன்ஷிப்போட தமிழாக்கம் தான் கள்ள காதல். அது இல்லெஜிட்டிமசின்னு இப்போ கிடையாது, சட்டம் மாறிடுச்சு. ஒருவனுக்கு ஒருத்தின்னு திருமணத்துக்கு வெளியில இருந்தாலும் அது இயல்பானது, ஒழுக்கத்துக்கு உட்பட்டது. அது அந்த காலத்து தமிழ்ல சொல்லுவாங்களே, கற்பு காதல், களவியல் காதல், அது மாதிரி அது ஒரு கிளாசிஃபிகேஷனுக்குள்ள வந்துடும். இந்த இயல்புக்கு மாறா எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு பேராசை இருக்கு, ஒருத்தர் அன்பு பத்தாது, எல்லாரோட அன்பையும் நான் பிடிங்கி வச்சுப்பேன் அப்படின்னா அது டெஃபினெட்லி அப்நார்மல் பிஹேவியர். நாங்கள் வந்து சட்ட ரீதியாக சொல்லலை, அது மன ரீதியாக சொல்றோம். அதுல இன்னொரு போதையும் இருக்கு, ரிலேஷன்ஷிப் அடிக்ஷன் ஒன்று இருக்கு. சில பேருக்கு ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தால் அந்த போதை பத்தாது, நிறைய பேர்கிட்ட அந்த காதல் வசனங்கள் பேசணும், கேட்டுக்கிட்டே இருக்கணும். என்ன நான் ரொம்ப வேண்டியப்பட்ட நபர், எல்லாருக்கும் என்ன பிடிக்குது, நான் தான் இருக்கிறதுலே ரொம்ப செக்ஸி, நான் தான் இருக்கிறதுலே ரொம்ப உயர்ந்தவர், என்ன மாதிரி ஜித்தன் ஜித்தி உலகத்துல இல்லைன்ற அந்த ஒரு வேலிடேஷன் தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கு. அது சொல்லிக்கிட்டே இருந்தாதான் எனக்கு திருப்தி அடைவாங்க அப்படின்னா அது ஒரு குறைபாடு தானே. இது குறைபாடுன்னு நம்ம பொது வெளியில பேசாததுனால நம்ம வேற கொச்சையான சொற்களை பயன்படுத்திக்கிறோம். ஆக்சுவலாக நம்ம சொல்ல வேண்டிய வேர்டு என்னன்னா, இது அப்நார்மல் பிஹேவியர், இது சிகிச்சைக்கு உட்பட்டது, இதுக்குன்னு உண்டான சிகிச்சை அவங்க எடுத்துக்கணும்.